Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு நாட்டுக்கோழி ரசம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு நல்ல பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாங்க. அதாவது நம்மளுக்கு நெஞ்சில் ரொம்ப சளி பிடிச்சி ஒரு வாரம் ஆகி கூட நம்மளுக்கு சரியாகலை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. அதுவும் கிராமங்கள்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிடி குஞ்சு சாறு வச்சு சாப்பிடுங்க, இந்த பிடி குஞ்சில் ரசம் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது பிடி குஞ்சு அப்படின்னா ஒரு அரை கிலோ இருக்கிற அளவுக்குள்ள ஒரு நாட்டுக்கோழியில வந்து இந்த ரசத்தை வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிடி குஞ்சு ரசம் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி எல்லாமே கரைச்சி வெளியில கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த ரசத்துக்கு இருக்குங்க. அதோட தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரகரகரன்னு இருக்கும். நமக்கு நெஞ்சில் சளி இருந்துச்சுனாலே தொண்டை கரகரன்னு இருக்கும். மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரிப்புத்தன்மையோட ஒரு நம நமன்ட்டு இருக்கும். இந்த மாதிரியான தொந்தரவுகளும் சரியாகுங்க. அதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தலையில் நீர் கோர்த்துட்டு மூக்கில் வந்து எந்த நேரமே ஒரு தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுவும் வந்துமே சரியாகும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த சளி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உடம்பு ஒரு அசதியாக இருக்கும். கை காலெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு வந்து வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளையும் இந்த ரசம் வந்து சரி பண்ணுதுங்க. இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து இந்த பனிக்காலங்கள்ல இந்த தொந்தரவுகள் இருக்கும் பொழுது இந்த ரசத்தை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து செய்ய போகிறது வந்து நம்மளுக்கு இந்த பிடி குஞ்சு வந்து கடையில எல்லாம் கிடைக்கலைங்க. நான் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்துட்டு அதுலேருந்து ஒரு 150 கிராம் எடுத்து இந்த ரசத்தை வந்து நம்ம செய்ய போகிறோங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிடி குஞ்செல்லாம் கிடைச்சிது, இல்லை ஊருக்கு ஏதாவது போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தோட்டங்களில் வளரும் போது இந்த மாதிரி சின்ன குஞ்சு கிடைக்குங்க. அந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து இந்த ரசத்தை செஞ்சு பாருங்கள். இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நாட்டுக்கோழி ரசம் வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நான் செலவுகள் எல்லாம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு கட்டை வந்து பூண்டு எடுத்துருக்குறோங்க, ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கோம். இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க.
தாளிப்புக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கறிவேப்பிலை, மல்லி இலைகள், ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற செலவுகள் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு 150 கிராம் சிக்கன் வந்து நம்ம மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோங்க. இப்போ இந்த ரசம் தாளித்து விட்டதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க.
நான் செஞ்ச இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா நான் வந்து சொல்லியிருக்கேங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.